டிவியில் வந்து அரிகேசநல்லூர் வெங்கட்ராமன் ஒருத்தர் சொல்லுவார். கண்டிப்பாக அவர் வந்து அன்னைக்கு நாள் எப்படி இருக்குது அதுலேருந்து எல்லாத்தையும் சொல்லுவார். அதனால் அவர் பார்ப்பார். நான் அதை தடுக்கவும் மாட்டேன். நம்மளுக்கு சில விஷயங்கள் பிடிக்காம இருக்கும். அதுக்காக நம்ம அம்மாவோ இல்லை நம்ம அப்பாவோ இல்லை தம்பியோ இல்லை கணவரோ அவங்களுடைய அவங்களுடைய விருப்பத்துக்கும் நம்ம கொஞ்சம் இடம் கொடுக்கணும் இல்லையா? நல்லா பார்த்துக்கோங்கன்னு ஜஸ்ட் அப்படி பார்க்குறப்போ சில விஷயங்கள்லாம் வந்து நடக்கும்போது கரெக்டாக தானே இருக்குது அப்படின்னு தோணும் இல்லையா? ஓகே, நான் ஏய் அதாவது இந்த ஜாதகத்தில் நம்பிக்கை இருக்கா, அதாவது ராசி நட்சத்திரம் இதிலலாம் நம்பிக்கை இருக்கான்றதான் என்னோட கேள்வியே இன்னைக்கு. அதில் ஃபஸ்ட்டாலே வந்து அதெல்லாம் நம்பிக்கை இல்லை, அதில் ஜாதகம் ஜோசியத்தில் நம்பிக்கை இல்லை, கடவுள் மேலே நம்பிக்கை இல்லை, இப்போ எது மேலே தான் நம்பிக்கை இருக்குதுயா சொல்லுங்கள்? என்னமோ போட்டிருக்கான், புதிய முதலீடு செய்வீங்க, முதலீடுகள்லாம் லாபம் நிறைய கிடைக்கும், காரியங்களில் வெற்றி குவியும், சோர்வு நீங்கி மனதில் தைரியம் தன்னம்பிக்கையெல்லாம் வரும்னு போட்டிருக்கான். ம் பொருளாதாரத்தில் ஏற்றம், கடன் சுமை சுமை குறையும், பழைய பாக்கி வசூலாகும், சுபகாரிய தடைகள் விலகும், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும், இதெல்லாம் போட்டிருக்காங்க. ம் ஆனால் நான் ஒரு விஷயத்த கண்டிப்பாக சொல்லி ஆகணும். நான் வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு ஜோசியம் எங்கள் வீட்டு பக்கத்தில் அருகில் இருக்கிற ஒரு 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 கவர்மெண்ட் சர்வெண்ட் தான். அவர்கிட்ட நான் வந்து ஜோசியம் பார்க்கறதுக்காக நாங்கள் எடுத்துகிட்டு போயிருந்தோம். என்னுடைய ஜாதகத்தை நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. ஆனால் இவர் சொன்னது வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உண்மைன்றதை வந்து நான் அது நடக்கும்போது நம்பினேன். ஒன்றும் இல்லை, அவர் வள்ளலாருடைய ரிலேட்டிவ் தான். அவர் கரெக்டாக அந்த ஜாதகம் பார்த்தோன்னே சொன்னார், உனக்கு வந்து நீ உங்கள் வீட்டு உங்கள் நீ இருந்த சரௌண்டிங்கில் இருக்கிற ஒரு பையன்தான் உனக்கு மனைவியாக வருவாங்க, அதே போல் சரி ஆனால் கணவனாக வருவாங்க, அதே போல் நீ கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து உன்னுடைய அது அம்மா அப்பாவோட உறவு வந்து உனக்கு கண்டினியூ ஆகாதுன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. நான் அதை அப்போ சத்தியமாக நம்பவே இல்லை. ஆனால் அது வந்து உண்மையாக நடக்கும்போது அது ஓ அவர் சொன்னது கரெக்டு தானே அப்படின்ற மாதிரி. அதே போல் அவர் சொன்ன சில விஷயங்கள்லாம் அப்படியே கரெக்டாக இருந்தது.
Sun T V, Zee Zee Tamil இது பேசுகிற ஜோசியர் தான். ஆ. நான்கு பேர் நாலு விதமாக பேசுவாங்க. ம். சரி, உங்களுக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்லைன்னா, நம்பிக்கை இருக்கவங்கள வந்து அது நம்ம குத்தம் சொல்லக்கூடாது இல்லையா? ம். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கு ஜாதகம் பார்க்காம எதையும் செய்ய மாட்டாங்க பெரியவங்க. ஜாதகம் இதோட அது ஆக்சுவலாக ஜாதகம்ன்றது என்னன்னா, அது ஒரு வந்து இந்த ஜ இந்த ஜாதகம் இது பொருந்தும் பொருந்தாது. அதாவது நம்ம பிளட் குரூப் வந்து அந்த ஜாதகம் வச்சே வந்து பிளட் குரூப்ப வந்து கணிச்சிருவாங்களாம். ஓகே, இந்த பிளட் வந்து இதோட சேராது அப்படிங்கிற மாரி. ஓகே, அது அதுவும் ஒரு இது பார்த்தா சரி, ஒரு டிவிய பார்த்து இது பண்ணிட்டு அதோட விட மாட்டாங்க. ஓகே, சன் டிவி லைனா ஒரு நாலு டிவி இருந்தா நாலு டிவிலயும் என்ன சொல்ற ஜாத ஜாதக ஜோசியத்த பார்க்கும்போது எனக்கு டென்ஷன் ஆயிடுவே. ம், அது ஓகே ஓகே, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும். அது நான் தப்பே சொல்ல மாட்டேனே. எப்படி வந்து அ கடவுள் நம்பிக்கை இருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு இல்லையோ, அது போலதான் இதுவும் இல்லையா? ஜோதி இப்ப இந்த ஜோசியம் ஜாதகம்லாம் இப்ப நானும் நம்ப மாட்டே. ஆனா அத வந்து ஃபுல்லா குத்தமும் சொல்ல மாட்டே பாக்குறவங்கள. அது அவங்களோட நம்பிக்கைன்றனால. நா என்னோட கணவர் தா சொல்றே ஃபார் எக்ஸாம்பிள்க்கு. அவர் அத பாக்குறத வந்து நா கொ கொற சொல்ல மாட் நா சம்டைம் வந்து அத பாத்துட்டு அதோட விட மாட்டாங்க. ரெண்டு மூணு சேனல் போகும்போதுதா எனக்கு கோவமே வரு. ஒண்ணு சொன்னா அத கேட்டீங்களா அதே தானே இருக்க போது, எதுக்கு ரெண்டு மூணு பாக்குறீங்கன்னு.